Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான பலன்கள் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் சூரியனின் மாற்றம் நமக்கு 6ஆம் இடத்திற்கு போகிறார். செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதி புரட்டாசி மாத பிறப்பு சூரிய பகவான் 6ஆம் இடத்திற்கு கேது பகவானுடன் சேர்ந்திருக்க போகிறார். அதனால மேஷராசி நேயர்களுக்கு தன லாபங்கள் நிறையா இருக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தருவதாகவே அமைகிறது. ஸோ சூரியன், கேது, சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு முதலீடுகள் எல்லாமே நல்லா இருக்கும். வியாபாரங்களில் புதிய முதலீடுகள் நன்மையை தரும். ஒரு குறையில்லாத வாரமாக அமைகிறது. நண்பர்கள் மூலமாக நமக்கு நன்மைகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் இந்த வாரம் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல செய்திகள் வரும். பெண்களுக்கு உயர்வான ஒரு வாரமாகவும் அமைகிறது. இந்த வாரம் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: இந்த 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி வருகிறது. மாத பிறப்பும் கூட. 18ஆம் தேதி ஒரு கிரகண தோஷமாக அமைகிறது. இந்த கிரகண தோஷ காலத்தில் மேஷராசி நேயர்கள் இந்த பௌர்ணமியா இருக்கிறதுனால பச்சரிசி தானம் செய்யறது நல்லது. நம்ம ஊர்ல கிரகணம் தெரியல அப்படின்னா கூட கிரக சேர்க்கைகள் நமக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுக்கும். அதனால 12ஆம் இடத்துல சந்திரனும் ராகுவும், 6ஆம் இடத்துல சூரியன், கேது, சுக்கிரன். ஸோ தோல் சம்மந்தப்பட்டது ஏதாவது அலர்ஜி சம்மந்தப்பட்டது நமக்கு பாதிப்புகள் வரலாம். அரிசி தானம் பண்ணுறது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் சரபேஸ்வரரை வழிபாடு செய்யலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே சுறுசுறுப்பான வாரமாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள், ஒரு மன உளைச்சல், இது எல்லாமே மாறக்கூடியதாகவே அமையும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில், சூரியனும் 5ஆம் இடத்தில் வருவது பிள்ளைகளால் நமக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த புரட்டாசி மாத பிறப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு 18ஆம் தேதியிலிருந்து மகாலய பட்ச காலம். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். பங்கு சந்தையின் முதலீடுகள் நன்மையை தரும். ரிஷபராசி அன்பர்கள் குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் உடல் ஆரோக்கியம் முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த வாரம் ரிஷபராசி அன்பர்கள் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை பிரார்த்தனை செய்யலாம். மேலும் சனிக்கிழமை முதல் வாரமாக புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளை வணங்கி புண்ணியத்தை தேடிக்கொள்ளலாம்.
மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். திடீர் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். இந்த அலைச்சல்கள் இருப்பதனால் சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன குறைபாடுகள் வர வாய்ப்புகள் உண்டு. ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது புதனுடன் சஞ்சாரம் செய்வதனால் இந்த நரம்பு சம்பந்தப்பட்டது, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவ்வப்போது நமக்கு தொந்தரவை கொடுக்கலாம். குட்டி குட்டி மருத்துவ செலவுகள் வரும். இந்த வாரம் புரட்டாசி மாத பிறப்பாக இருப்பதனால் 17ஆம் தேதி மாச பிறப்பு பௌர்ணமி ஒரு பெண் தெய்வ ஆலய வழிபாடு சிறந்தது. பத்ரகாளி அம்மன் ஆலய வழிபாடுகளும் மற்றும் அன்றைய நாளில் அன்னதானங்களும் சிறந்தது. கடகராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு ஒரு உயர்வான காலமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து இந்த வாரத்தின் ஆரம்பம் ஒரு கிரகண தோஷமாக இருப்பதனால் கடகராசி அன்பர்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி நவக்கிரக வழிபாடுகள் செய்து மற்றும் சனிக்கிழமை அன்று பெருமாளை வணங்கலாம். சனிக்கிழமை பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருடனுக்கும் தீபம் ஏற்ற இந்த கிரக தோஷங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் கன்னிராசிக்கு பிரவேசம் செய்கிறார். கன்னிராசிக்கு போகக்கூடிய சூரிய பகவான் கேத்துவுடன் இருப்பது தோஷமாக அமைகிறது. இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த மாத பிறப்பு 17ஆம் தேதியிலிருந்து இந்த வாரம் 21ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். மேலும் இந்த வாரம் முழுவதுமே விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது நல்லது. புற்று இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் பால் ஊற்றுவதும் மற்றும் இந்த 17ஆம் தேதி பௌர்ணமி திதியில் அம்மன் ஆலய வழிபாடும் சிறந்தது. கன்னிராசி நேயர்கள், ராசியில் வரக்கூடிய சூரிய பகவான் கேதுவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்திருக்கிறார். கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இருந்த போதிலும் இந்த சூரியன் கேது சுக்கிரன் சஞ்சாரம் சின்ன சின்ன ஒரு ஆரோக்கிய விஷயத்தில் தொல்லைகளை கொடுக்கலாம். கணவன் மனைவி உறவில் சின்ன மனக்குழப்பங்களும் வரும். பௌர்ணமி திதி 17 மற்றும் 18, 19 ஆகிய நாட்களில் கணவன் மனைவி உறவில் சலசலப்பு ஏற்படும். உறவினர்களின் வருகையால் சின்ன மனக்குறைகள் ஏற்படலாம். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை நவகிரக ஆலய வழிபாடுகளும் மற்றும் சிவன் ஆலய வழிபாடுகளும் சிறந்தது.
துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. 12ஆம் இடத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் கேத்துவுடன் இருப்பதனால் தூக்கமின்மை இருக்கும். விசாகம் மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்களால் சில மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். புதிய கடன் முயற்சிகளில் உங்களுக்கு குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு பல மாதங்களாக இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மற்றும் குடும்பத்தில் பண பிரச்சனைகள், இதில் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை நல்ல செய்திகள் வரும். மேலும் இந்த வாரத்தில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளில் நீங்கள் நவகிரக வழிபாடுகளும், சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமையாக இருப்பதனால் பெருமாள் ஆலய வழிபாடும் சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு லாபத்தில் வரக்கூடிய இந்த சூரிய பகவான் வேலை விஷயத்தில் உங்களுக்கு வெற்றியை தருவார். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் நமக்கு லாபத்தில் வரக்கூடியதாக இருப்பதனால் புதிய வேலை முயற்சிகள் வெற்றியை தரும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகள் மற்றும் கணவன் மனைவி ஒற்றுமையில் சின்ன சலசலப்பு ஏற்படலாம். குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புகள் உண்டு. வாரத்தின் ஆரம்பம் இவர்களுக்கு சர்ச்சைகள் இருந்தாலும் வாரத்தின் இறுதி உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. 17ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி. தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு குதூகலமான வாரமாக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு மனதில் குழப்பத்தை தரும். இந்த வாரம் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. முருகன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். மனதில் நினைத்த காரியங்கள் கைகூட 17ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். மகர ராசி அன்பர்கள், பாக்கியத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் கொடுப்பார். சின்ன சின்ன குறைபாடுகள் இருப்பின் அது இந்த வாரம் சரியாகும். குடும்பத்தில் சிக்கல்கள் தீரக்கூடிய காலமாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீர்ந்து தெய்வ அனுகூலங்கள் வரக்கூடிய காலமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த கடன் உதவிகள் கைக்கு வந்து சேருவதும் வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மன நிம்மதியும் உண்டு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் நவகிரகங்களை வழிபாடு செய்யலாம். கும்பராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் சற்று மனக்குழப்பத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்திற்கு வருகை தரக்கூடிய சூரிய பகவான் கேத்துவுடன் இருப்பதனால் சற்று இவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பங்களை தரலாம். பெரிய அளவுக்கு எந்த விதமான மாற்றங்களும் இல்லை சென்ற வாரத்திலிருந்து. இந்த வாரம் கும்பராசி அன்பர்களுக்கு உறவினர்களின் வருகை சலசலப்பை ஏற்படுத்தும்.
மீனராசி அன்பர்கள், இந்த வாரம் முழுவதுமே மீனராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் இருக்கும். உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் மன நிம்மதியும் மற்றும் பிரிந்த குடும்பங்களும் ஒன்று சேரும். சந்தோஷமான வாரமாக இருக்கும். 17 மற்றும் 18ஆம் தேதி சூரியனின் சஞ்சாரமும் சந்திரனின் சஞ்சாரமும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது நல்லது. அரிசி தானம் செய்து ஆலயங்களில் நீங்கள் சென்று நெய் தானம் செய்வது விநாயகர் ஆலயத்திற்கு மிக சிறப்பாக அமையும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.